பிறை எட்டு மினாவுக்கு செல்லுதல். உம்ராவை முடித்துவிட்டு ஹஜ்ஜை எதிர்பார்த்து இருக்கும் ஹாஜிகள் யௌமுத் தர்வியா துல்ஹஜ் பிறை எட்டு அன்று மீண்டும் இஹ்ராமை ஆரம்பிக்க வேண்டும். இஹ்ராமுக்கு முன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். ஆனால் முடிகளை களைவது, நகங்களை வெட்டுவது இவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆண்கள் இஹ்ராமுடைய ஆடையை அணிந்து தல்பியா கூறி இஹ்ராமுடைய கட்டுப்பாட்டுக்குள் நுழைய வேண்டும். பெண்கள் இஹ்ராமிற்கென்று அவர்களுக்கு தனி ஆடை இல்லை, தல்பியாவை மட்டும் கூறினால் போதும். ஆனால் ஹஜ் இஃப்ராத் அல்லது கிரான் செய்பவர் இஹ்ராமுடைய ஆடையை அணிந்தவராகவும் இஹ்ராமுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் தான் இருப்பார். எனவே இவர்கள் தல்பியா மட்டும் கூறி மினாவிற்கு புறப்பட்டு விட வேண்டும். இதற்கு பிறகு அனைத்து ஆண் பெண் ஹாஜிகளும் இஹ்ராமுடைய நிலையில் தடை செய்யப்பட்ட அனைத்தையும் விட்டு விலகி இருக்க வேண்டும். உரத்த குரலில் அதிகமாக தல்பியா சொல்ல வேண்டும். தாங்கள் தங்கியிருக்கும் இடங்களிலிருந்து புறப்பட்டு லுஹர் தொழுகைக்கு மினா சென்றடைய வேண்டும். அங்கு பிறை ஒன்பது காலை வரை தங்கியிருக்க வேண்டும். அங்கு ஒவ்வொரு தொழுகையையும் அவற்றுக்குரிய நேரத்தை சுருக்கி கசர் தொழுக வேண்டும். ஃபஜருடைய முன் சுன்னத் மற்றும் வித்ர் ஆகிய தொழுகைகளை தவிர மற்ற தொழுகைகளுக்கு முன் பின் சுன்னத் தொழுகை இல்லை. பொதுவான நஃபில்கள் உதாரணமாக ஒழுவுடைய நஃபில், இரவு தொழுகை போன்றவற்றை தொழலாம். மினா தங்கியிருக்கும் பொழுது அதிகம் தல்பியா ஓத வேண்டும். குர்ஆன் மற்றும் சுன்னத்தான திக்ர்களையும் ஓதலாம்.